இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நூறு கோவில்களில் ஆன்மீக புத்தக விற்பனை நிலையம் திறப்பு விழா சென்னையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பிரசித்தி பெற்ற அஸ்வினி நட்சத்திர பரிகார ஸ்தலமான பிறவி மருந்தீஸ்வரர் கோவிலில் இன்று ஆன்மீக புத்தக விற்பனை நிலையத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவில் செயல் அலுவலர் முருகையன் முன்னிலையில் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் குத்துவிளக்கு ஏற்றியும் முதல் புத்தக விற்பனையை துவக்கி வைத்தார். விழாவில் பழையங்குடி அகஸ்தீஸ்வரர் கோவில் செயல் அலுவலர் சிங்காரவடிவேலு, ஆய்வாளர் ராஜேந்திர பிரசன்னா, நகராட்சி துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், கோவில் கணக்கர் ராஜ்மோகன், மாவட்ட நுகர்வோர் மைய தலைவர் வழக்கறிஞர் நாகராஜன், உழவார பணிக்குழு செயலாளர் ஜெயபிரகாஷ், சாமிநாதன் மற்றும் கோவில் அலுவலர்கள், பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் வந்து நூறு கோயில்களில் இன்றைக்கு ஆன்மீக புத்தக கண்காட்சி துவக்கப்படுகிறது முதலமைச்சரால். முதலமைச்சர் வந்து நேரடியாக பழனி, சிக்கல் ரெண்டு கோயில்களையும் நேரடியாக துவக்கிறாரு. அந்த நேரத்தில் குத்துவிளக்கு ஏற்றப்படுகிறது. அதே நேரத்தில் மற்ற உள்ள தொண்ணூத்தெட்டு கோயில்களில் நம்ம திருத்திருப்பூர் கோயில் உட்பட எல்லாரும் குத்துவிளக்கு ஏற்றி இந்த புத்தக கண்காட்சி துவக்குறாங்க. தமிழக அரசு வந்து ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒன்றரை லட்ச ரூபாயிலேருந்து மூணு லட்ச ரூபாய்க்கு புத்தகங்களை வழங்கியுள்ளது, ஆன்மீக புத்தகங்கள். இந்த ஆன்மீக புத்தகங்கள் வந்து ஆன்மீக தேடல் உள்ளவங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இவங்க வந்து ஐநூறு ஆயிரம் கொடுத்து வாங்குற புத்தகத்தை கோவில் வந்து இனாமாக கொடுத்து படிக்க சொல்கிறதுக்கு செய்கிறாங்க. இதில் அது மட்டும் இல்லை, ஹெச்ஆர்என்சியில் வந்து இஓ வேலை, மற்ற சூப்பரண்டு வேலை, மற்ற வேலைகள், ஜேசியோட தேர்ந்தெடுக்கிற வேலை, இந்த வேலைகளுக்கும் இந்த புத்தகத்தை படித்தாக்க நிச்சயமாக ஆன்சர் எழுதலாம். ஏன்னா அந்த வைக்கிற எக்ஸாம்பில் வந்து முழுவதும் ஆன்மீக கேள்வியில் வரும். எல்லா புத்தகத்துலையும் இங்கே அதை போய் பார்க்க முடியாது, அந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சரை பார்க்க முடியாது. இந்த இடத்துல வந்து நிச்சயமாக கொஸ்டின் ஆன்சரை பார்க்கலாம், இதிலே படிக்கலாம். புத்தகம் மாடல் கொஸ்டின் பேப்பரும் இதில் வந்துடும். இதில் அந்த அடிப்படையில் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். பொதுமக்கள் வந்து உபயோகப்படுத்திக்கணும். அதுவும் இப்போ ஆன்மீக தேடல் அதிகமான அப்புறம் இந்த புத்தகத்தை வந்த அப்புறம் புத்தகத்தை படிக்கிற அந்த நபர் பக்தர் வந்து இன்னும் அதிகமான ஆன்மீக ஈடுபாட்டில் வந்துருவார். ஏன்னா ஒரு விதம் ஒரு பேக்ரவுண்டை தெரிஞ்சுக்கிட்டா தான் கோயிலை பற்றி இன்னும் நல்லா சிறப்பாக சொல்ல முடியும். இங்கே உள்ள நம்ம பகவத்சாமி திருக்கோயிலை பற்றி இங்கே நதி ஓடினதாகவே சொல்கிறாங்க இந்த இடத்துல. அதை மாற்றி பகவத்சாமி திருக்கோயிலாக கட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க, நதியை போக்க மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி இந்த மாதிரி வேலைகள் இந்த திருத்திரமில் உள்ளவங்களே தெரியாது. ஆனால் புத்தகத்தை படிச்சீங்கன்னா அவ்வளோ விவரங்கள் தெரியும். அதனால் இந்த கண்காட்சியை நல்லா உபயோகப்படுத்திக்கிட்டு தினசரி புத்தக கடை திறந்துருக்கும், எல்லாரும் வந்து படித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வரோம். இன்னைக்கு திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருந்தோம். இங்கே வந்து எல்லா கோயில்லையும் கிட்டத்தட்ட நூறு கோயிலில் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இங்கே ஆன்மீக புத்து புத்தக திருவிழா திறந்து வச்சிருக்காங்க. அதில் நாங்கள் கலந்து கொண்டதுல வந்து நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இங்கே எல்லா விதமான ஆன்மீக புத்தகங்களும் இருக்குது. நீங்களும் பெற்று பயன் பெறுவீங்களாங்க.